ஏய், மாட்டு பொங்கலாத கடை போடாத, வரேன்.
So சீலா.
அம்மா, இது நான் பார்க்காம அழகாக விட்டுருந்தேன்னு வச்சுக்கோ, லட்சுமியும் கடை மூடி இருக்கோம்.
ஒரு ஆட்டோல எத்தனை பேரு? நாங்களாச்சும் மேரி போகுது. நாங்க மூணு மூணு ஆறு.
கிழவ ஏமாந்து போனது எவ்வளோ பேர் ஏற்றி போகுது.
நண்டுங்க.
10 பேர் போவோம். ஆனா ரொம்ப தூரம்லாம் உட்காந்து போக முடியல. மேல மேல.
செல்வி, இதில் வெள்ளைக்கிழங்கு கொட்டி கொட்டாம இதில் தூக்கி போட்டு கிழங்கெல்லாம். ஆஹா, இந்த குண்டால இருக்குதா பாரு.
உண்டால வந்து கவலை.
கவலை இல்லை, வெள்ளைக்கிழங்கு இருக்கும் பாரு. எதில் இருக்குது வெள்ளைக்கிழங்கு? அதில் தானே.
இதோ இருக்குது இதுல.
ஏய், கலந்து எடுத்துன்னு வந்தியே வெள்ளைக்கிழங்கு.
உண்டால பாதி கவர்ல பாதி.
செல்வி, கலரு லைட்டாக கலரு.
எல்லாம் நிறைய வச்சுட்டு இது மொத்தமாக சேர்த்து எல்லா இருக்கா?
அதுக்கு வேலை என்ன குழம்பு? எந்த கருவாடு? என்ன குழம்பு? இது கருவாடு இருக்குது, குழம்பு கருவாடு.
வாழை குழம்பு கருவாடு சாலை இருக்குது, ராமேஸ்வரம் ஐட்டம்.
அது வேணாம், முள்.
வேறு ஒன்றும் இப்போ லோக்கல் எதுவும் வரல.
ஐயோ,
வேறு கிழிச்சி இருக்கு.
கருவாடு எதுவும் இல்லையா?
நல்லா இருக்குதா?
கிழிச்சா நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? கிழிச்சேன். ஆ, கொடு. இந்த இவன்கிட்ட கொடுத்து அனுப்பு.
சரி, ஒரு அரை கிலோ போட்டு கொடுத்துறேன்.
எவ்வளோ கொடுப்பீங்க? எவ்வளோ?
அரை கிலோன்னா 80 ரூபா தான்.
கிழிச்ச கூட வரணும். 160.
கிழிச்சா இது லோக்கல் கிடையாது, இது வெளியேருந்து வர்றது. ராமேஸ்வரம் ஐட்டம்னா 100 ரூபா ஆகும்.
நல்லாக்குதா? நல்லாக்குதா?
இது நல்லா இருக்கும் கிழிச்சா.
கிழிச்ச வேணுதுப்பா.
அரை கிலோ வேணுமா, கால் கிலோ வேணுமா? அரை கிலோ கொடுக்குறேன். இன்றைக்கி என்ன இதெல்லாம் இருக்குல்ல,
அயிலாகுதே,
அதில் புது இல்லையா?
புதுசாகுது. நீயே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோ இதில்.
நான் பார்க்க மாட்டேன், ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன். அப்புறம் அயிலுண்டு, வவாலுண்டு. ஒரு அரை கிலோ ஆகும். ஒரு அரை கிலோ அயில கொட்டி.
ம்.